இன்றைக்கி Vijay dairy ஃபார்மில் பார்க்கக்கூடிய பதிவு, நம்ம பண்ணையில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா எப்போதும் ஒரு 20 மாட்டுக்கு மேலே இருக்கும். ரொம்ப நாளாக நம்ம பண்ணையில் வந்து வீடியோ போட முடியலை. என்னென்னு பார்த்தீங்கன்னா எடுக்கக்குள்ள டைம் வந்து சுச்சுவேஷன் சரியில்லாமல் இருந்துச்சு. ஏன்னா கஸ்டமர்களோட எண்ணிக்கைகள் ரொம்ப அதிகமாயிருச்சு. ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய மாடுகள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா சக்ஸஸ் பண்ணுறதால கஸ்டமர் வந்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் வீடியோ எடுக்கிறதுக்கான டைமிங் கிடைக்கிறதே இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மாடுகள் எல்லாமே விற்று போயிருச்சு. அடுத்த லோடுகள் வர வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் இருந்தாலும் சரி தான் ஃபோன் அடித்து விலையோடு நீங்கள் மாடுகளை போடலான்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் ஒரு சில மாடுகளை வந்து பார்த்திங்கன்னா விலையோடு நம்ம சொல்லி போடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ இது பண்ணுறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்மில் என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல மாடுகள் உயர்தர மாடும் இருக்கும், கிராஸ் மாடுகளும் இருக்கும். ஜெர்சிலையும் உயர்தரம், அப்புறம் கிராஸில் மாடுகள் இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா வளர்ப்பு கண்டுகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணையில் இருக்கும். எப்போதுமே கிட்டத்தட்ட 20க்கு மேற்பட்ட மாடுகள் நம்ம பண்ணையில் இருக்கும். குறைஞ்சது 30 மாடு குறை இல்லாமல் நீங்கள் தாராளமாக நேரில் வந்தால் பார்த்து எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஹைடெக் ஃபார்மாக இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா செட் ஆகும். நம்ம Vijay dairy farm எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய பாதையில் பாவூர் சத்திரம் பக்கம் ஒரு சிறிய கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட உங்களுக்கு மாடுகள் வேணும்னா காலையில் 10 மணிலேருந்து சாயங்காலம் 5 மணி வரைக்கும் நீங்களாம் மாடுகளை பார்த்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காட்டு மேய்ச்சல் வேணும்னாலும் சரி தான், உங்களோட பண்ணையில் கட்டி வளர்க்கணுன்னாலும் சரி தான், அந்த மாதிரி மாடுகள் நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்றால எடுத்து நம்மளால் தர முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகும். அதை பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் காட்டு மேய்ச்சலுக்கு ஏற்ற மாடுகள் கேட்டிருந்தாங்க. அதிலிருந்து முதல்ல ஸ்டார்ட் பண்ணுவோம். மொதல் மாடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம செம்புத்தில் அழகான ஒரு மாடு. கிட்டத்தட்ட 6 பல்லு இருக்கக்கூடிய ஒரு பருவத்தில் ரெண்டான ஈத்து. சரியா? மாட்டை பொறுத்தவரையில் அழகான பெண் கன்று, சூப்பர் கன்று, மான் போல் அழகான ஒரு கன்று போட்டிருக்கு. சூப்பரான கன்று. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நல்லா ஒரு வீட்டுக்கு ஏற்ற மாடு. மேய்ச்சலுக்கு கொண்டு போகணுன்னாலும் தாராளமாக கொண்டு போகலாம். காம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்ல கருங்காம்பு. காம்பை பொறுத்தவரையில் நல்ல கருங்காம்பு. காம்புக்கான இடைவெளிகள் அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். காம்புக்கான இடைவெளிகள் ஜம்முன்னு இருக்கும். காம்போட நீளங்கள் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஒரு காம்பு கூட ஒரு இடைவெளியில் விட்டு விலகாது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான குவாலிட்டியாக இருக்கும். மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஜெய்ஜாண்டிக்கான மாடு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாடு, நல்ல உயரமான மாடு. அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கறந்து முடிச்சுட்டு தூர விற்கிறாங்கன்னு இருந்தாலும் சரிதான், பணங்கள் வந்து பார்த்திங்கன்னா நஷ்டமே ஆகாது. பணத்தை பொறுத்தவரையில் எவ்வித நஷ்டமும் வராது. அதே மாதிரி அப்பு மடி மாடுன்னு சொல்லுவோம். மடி வந்து உங்களுக்கு தெரியாது. மாடோட மடி அமைப்புகள் பெருசாக தெரியாது. ஏன்னா இது வந்து காலையில் வேலையில் நம்ம வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். மடியோட அமைப்பு உங்களுக்கு தெரியாது. காட்டு மேய்ச்சலுக்கு 100% உத்தரவாதம் நம்மளால் கொடுக்க முடியும். காட்டு மேய்ச்சல் மேயலைன்னு இருந்துச்சுன்னா மாட்டை பொறுத்தவரை கேரண்டியாக ஒத்துக்கிடலாம். பாலோட அளவு வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு கண்ணுக்குட்டி போட்டு 3 நாள் முடிஞ்சு நாலாவது நாள் ஆக போகுது. 3 நாள் தான் ஆகியிருக்கு. இப்போ சீம்பால் தான் கரெக்டாக. இப்போ வந்து நாலாவது நாளுக்குள்ள டைம் வந்து ஆகலை. அஞ்சு வேளை கறவை நம்ம முடிச்சிருக்கோம். அஞ்சு வேளை கறவை நம்ம முடிச்சிருக்கும் போது தற்சமயம் இருக்கக்கூடிய பால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 5.5லேருந்து 6 லிட்டர் பால் வருது. சாயங்காலம் 5 லிட்டர் பால்லேருந்து 4.5 லிட்டர் பால் வருது. கிட்டத்தட்ட இது வந்து சீம்பால்ல இருந்து வெள்ளைப்பாலாக மாறி ஒரு 10 நாள் டைம் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு வேளைக்கும் சேர்த்து ஒரு 14 லிட்டர் பால்களை தாராளமாக எதிர்பார்க்கலாம். அது மேய்ச்சல் முறையில் 12லேருந்து 15 லிட்டர் வரைக்கும் ஒரு நல்ல கெட்டில் வச்சாலும் சரிதான், நல்ல தண்ணி தீவனத்துக்கு நல்ல மாடு. 15 லிட்டர் பால்களுக்கு மடியே தெரியாமல் கறக்கும். கறவையை பொறுத்தவரையில் உங்களுக்கு ரெண்டு வேளைக்கும் சேர்த்து இப்போவே கறவை வந்து 10 லிட்டர்லேருந்து 11 லிட்டர் கறவை நீங்கள் பார்த்து தாராளமாக வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு மடி செட்டு. பெண்கள் யார் வேணாலும் உங்களுக்கு கறக்கலாம். கறவைக்கு குணத்துக்கு எதுக்குமே பயப்பட வேண்டிய தேவைகள் கிடையாது. எந்த பக்கமாக இருந்தாலும் கறக்கலாம். மாடு குணத்துக்கு அவ்வளோ ஒரு தங்கமாக இருக்கும் இருக்கிறத பொறுத்தவரையில். அதே மாதிரி பெண் கன்றுங்கிறதால நம்ம வந்து 10 வருஷ காலங்களுக்கு மாற்ற வேண்டிய தேவைகள் கிடையவே கிடையாது. கிட்டத்தட்ட இந்த மாடோட விலை பருவம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாரும் வந்து வெளியில் போய் பார்த்தீங்கன்னா 60,000 65,000 சொல்லலாம். நம்ம இந்த மாட்டுக்கு விலை சொல்லியிருக்கிறது வந்து 53,000 ரூபா பட்ஜெட்டில் தான் சொல்கிறோம். மாட்டை பொறுத்தவரையில் எல்லா விதமான தோதுக்கும் ஒரு சூப்பரான மாடு. அதுவும் பெண் கண்டு கறந்து முடிச்சுட்டு ஒரு 5 ஈத்துக்கு பிறகு விற்கிறாங்கன்னு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா மாட்டை பொறுத்தவரையில் ஒரு 35 ரூபா பட்ஜெட்லேருந்து 33,000 ரூபா பட்ஜெட் வரைக்கும் ஒரு இறசிக்கே போயிடும். கிட்டத்தட்ட ஒரு 5-6 ஈத்துக்கு பிறகு சொல்கிறேன், இப்போ சொல்லலை. 5-6 ஈத்துக்கு பிறகு கண்ணுக்குட்டியை பொறுத்தவரையில் இதை மாதிரி கண்ணுக்குட்டியை கொஞ்சம் வளர்த்து எடுக்கும்போது ஒரு 15 ரூபாய்க்கு விற்கும். அப்போ மாடு நம்ம வாங்கின விலையிலேருந்து நமக்கு நஷ்டமே வராது. அடுத்த மாடு இது வந்து ஒரு வீட்டு தேவைக்கு ஒரு சூப்பரான மாடு. வீட்டுக்கு ஒரு மாடு வளர்ப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீட்டு தேவைக்கு வீட்டு பாலுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு நல்ல டிகிரியோடு இருக்கக்கூடிய மாடு. மாடை பொறுத்தவரை காட்டு மேய்ச்சல் மேய்ச்சிக்கலாம். கண்டு போட்டு 7 நாள் முடிஞ்சு 8ஆவது நாள் ஆகுது. அதை விட கூடுதலாகலை, 7 நாள் முடிஞ்சிருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கறவை வந்து பார்த்திங்கன்னா சீம்பால்ல இருந்து மாறிடுச்சு. பெண்கள் யார் வேணாலும் கறக்கலாம். ரெண்டாம் நீத்து மாடு. மாட்டை பொறுத்தவரையில் தீவனம் தண்ணி காட்டு மேய்ச்சலுக்கு ஒரு அருமையான மாடு. காம்பு எல்லாமே கறக்கிறதுக்கு எல்லாமே நல்லா நீள காம்பாக வரும். சாப்பாடு எல்லாத்துக்கும் நல்ல ஒரு அருமையான மாடு. இந்த மாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா 39,000 ரூபா தான் சொல்லியிருக்கோம். கண்டு அருமையான காளைக்கண்டு, நல்லா திமிழோடு வரும். கன்று நம்ம வளர்த்தோம்னாலும் சரி தான், நல்லா புரோஜனப்படும். கிட்டத்தட்ட ஒரு 15 ரூபா வரைக்கும் நம்ம கண்ணை வளர்த்துடலாம். இந்த ஈத்துக்கே நீங்கள் கறந்துட்டு கொடுத்தீங்கனாலும் சரி தான், நம்ம நஷ்டப்பட வேண்டிய தேவைகள் கிடையவே கிடையாது. கிட்டத்தட்ட பாலோட அளவு நம்மள்ட்ட வைக்கோல் மட்டும்தான் விழுது. இந்த வைக்கோல் தீவனத்தோட வந்து பாலோட அளவு பார்த்திங்கன்னா காலையில் 5 லிட்டர்லேருந்து 4.5 லிட்டர் பால் வருது. நீங்கள் 4 லிட்டர் பால் 4.5 லிட்டர் பால் கேரண்டியாக காலையில் அளந்து பார்த்துக்கலாம். சாயங்கால பால் வந்து பார்த்திங்கன்னா 4, 4.5 லிட்டருக்கு தப்பு இல்லாமல் இருக்குது. உங்களுக்கு ரெண்டு வேளைக்கு சேர்த்து நம்மளை கொடுக்கக்கூடிய கேரண்டி வந்து பார்த்திங்கன்னா 7 லிட்டர்லேருந்து 7.5 லிட்டரு ஷுவராக கேரண்டி இன்றைக்கி கொடுத்துடலாம். இதே மாதிரி பார்த்திங்கன்னா என்னோடய தீவனங்கள் என்ன இருக்குன்னா கோதுமை தவிடு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மணத்துக்காக வந்து பார்த்திங்கன்னா எஸ்கேஎம் கேட்டில் ஃபீல்டு அல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா கடலை புண்ணாக்கு வந்து ஒரு கை அளவுக்கு தான் கொடுப்போம். அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குது, அதிலே நீங்கள் பார்க்கணுனாலும் பார்த்துக்கிடலாம். தண்ணிகள் அளவு தண்ணி தான் வச்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம ஒரு 10 நாளைக்கு பிறகு தான் தீவனம் ஏற்ற முடியுங்கிறதால இந்த மாடை பொறுத்தவரையில் வீட்டு தேவைக்காக இருந்தாலும் சரி, காட்டு மேய்ச்சலாக இருந்தாலும் மேய்க்கலாம். மடியோட தன்மை நல்லாவே இருக்குது. கிட்டத்தட்ட நல்லா மேய்ச்சல் கொண்டு போய் காப்பாற்றுறாங்கன்னுங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வேளைக்கு ஒரு 10 லிட்டர் பால் இருந்து ஷுவராக எதிர்பார்க்கலாம். கண்ணுக்குட்டி போக 10 லிட்டர் பால் கண்டிப்பாக அந்த மாடு கறக்கும். இந்த விலை வந்து பார்த்திங்கன்னா வெறும் 39,000 தான். மாடை கறந்து முடிச்சுட்டு கண்ணுக்குட்டியும் மாடையும் வந்து சும்மா கொண்டு சந்தையில் விற்றாலும் சரி தான், அந்த விலைக்கு மேலேயே விற்கும். சரியா? அடுத்த மாட்டை பொறுத்தவரையில் ரெண்டாயிரத்து மாடு தான். மாட்டை பொறுத்தவரையில் ரெண்டாயிரத்து மாட்டில் ஒரு ஜம்முன்னு நல்ல முக அழகோடு இருக்க மாடு. காட்டு மேய்ச்சலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் கேரண்டி கொடுக்கலாம், அதுக்கு பயப்பட வேண்டிய தேவைகள் கிடையாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லா விதமான சுச்சுவேஷனும் தாங்கக்கூடிய மாடு. அது மாதிரி நோய் எதிர்ப்பு சக்திகள் அதிகமாக இருக்கும் இந்த மாடுகளுக்கு. அதனால் மடி வீக்கங்கள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து காய்ச்சல், இந்த மாதிரி நோயிலிருந்து கண்டிப்பாக நம்ம இந்த மாடுகளை பார்த்திங்கன்னா ஈஸியாக தப்பிச்சுக்கிடும். அது மாதிரி கன்றுகளை மாடுகளை பொறுத்தவரையில் வளர்த்து எடுத்து கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷ காலங்கள் ஒரு வீட்டுக்காக இருந்தாலும் சரி தான், பாலை பொறுத்தவரையில் நல்லா கொழுப்புத்தன்மையோடு இருக்கும். கொழுப்புத்தன்மை வந்து பார்த்திங்கன்னா அந்த மாட்டில் நல்லா மிக மிக அதிகமாக இருக்கும். பால் எல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டு தேவைகளுக்கு பால் கறந்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாடுகளை நம்ம கொடுத்தாலும் நம்ம நஷ்டப்பட வேண்டிய தேவைகள் கிடையாது. அடுத்து மூணாவதாக பார்க்கக்கூடிய மாடு. இந்த மாடை பொறுத்தவரையில் ஒரு ஹெச்எஃப் ரகத்தில் ஒரு அருமையான மாடு. அதுவும் பிளாக் ஜெர்சி டைப்பில் ஒரு சூப்பரான மாடு. பிளாக் ஜெர்சி டைப்புன்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த முகத்தை பொறுத்தவரையில் முகம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஷார்ட்டாக வரும். முகம் வந்து பார்த்திங்கன்னா நெத்தியில் அருமையான ஒரு பள்ளம் வரும். இதை பொறுத்தவரையில் பிளாக் ஜெர்சி ஒரு ஹெச்எஃபின மாடு. மாட்டை பொறுத்தவரையில் தண்ணி தீவனங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு சூப்பரான மாடு. வெயில்கள் எல்லாமே நல்லா தாங்கக்கூடிய மாடு. நம்மளை பொறுத்தவரையில் ஹெச்எஃப் மாடுகள் கொடுக்குறோன்னு இருந்ததுன்னா வெயில் தாங்கும்னா தாங்கும் அப்படிங்கக்கூடிய விஷயத்த மென்ஷன் பண்ணி கொடுக்குறோம். வீடியோஸ் எல்லாத்தையும் பார்க்கும்போது நிறையா மாடுகளோட விலை நிலவரத்தோட கண்டிப்பாக போடுறேன். இந்த மாடோட விலை நிலவரத்தோட சேர்த்து போடுறேன். மாட்டை பொறுத்தவரையில் எல்லா விதமான தட்பவெப்ப நிலையும் தாங்கக்கூடிய ப்ரீடில் நல்ல ஹை குவாலிட்டியான ப்ரீடு. மாடு வந்து நல்லா பை வைக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. இன்னும் ஒரு 15 நாள் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா டைம் இருக்குது. மாட்டை பொறுத்தவரையில் குணம் எல்லாமே நல்லா இருக்கும். அது மாதிரி தீவன தண்ணி முறைகளுக்கு எல்லாத்துக்குமே நல்லா சூப்பரான மாடு. எல்லா விதமான கிளைமேட்டு தாங்கக்கூடிய ப்ரீடு தான். அதனால் நம்ம பயப்பட வேண்டிய தேவைகள் கிடையாது. மாடுகளை பொறுத்தவரையில் நடவோட எல்லாத்தையும் காட்டுறேன். மாட்டில் இருக்கக்கூடிய சிறப்பு அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாட்டில் இருக்கக்கூடிய அழகான நெத்தி வெள்ளை. கிட்டத்தட்ட 4 கால்களும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஊக்கமாக இருக்கும். அதே மாதிரி காம்புகளை பொறுத்தவரையில் நல்லா கருங்காம்பில் எல்லாரும் கறக்க வைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு சூப்பரான மாடு. கிட்டத்தட்ட தலையீத்துலேயே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 15லேருந்து 17 லிட்டர் பால் வந்து கறந்துருக்கு ஷுவராக. கிட்டத்தட்ட நம்ம இந்த மாடுகளுக்கு பொறுத்தவரையில் 15லேருந்து 17 லிட்டர் வரைக்கும் ஷுவராக கறக்கும்னு சொல்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு வீட்டு தேவைக்கு இந்த மாடை பயன்படுத்துகிறாங்கங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்களால நார்மலாக பார்க்கக்கூடிய பர்சனாக இருந்தால், ஒரு ஏஜ்டான பர்சன், அவங்க நார்மலாக தான் பார்ப்பேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா வைக்கோல் அந்த மாதிரி மட்டும்தான் போட்டு பார்ப்பேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு கடையில் இருக்கக்கூடிய நீ தண்ணி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கழனி தண்ணி அந்த மாதிரி கொடுத்து, வீட்டில் இருக்கக்கூடிய பழைய சாம்பார்லேருந்து அந்த மாதிரி விஷயங்கள் கொடுத்து வளர்க்குறாங்கங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா 15லேருந்து ஒரு 17 லிட்டர் கறக்கும். ஹைடெக் பண்ணையாக இருந்து அவங்க சூப்பராக பார்க்குறாங்க, நல்ல தீவனங்கள் எல்லாம் ஊட்டங்கள்லாம் கொடுக்குறாங்கன்னு இருந்ததுன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 லிட்டர் பால் வரைக்கும் தாராளமாக கறக்கக்கூடிய ஒரு சூப்பரான மாடு. போன இதில் 15 லிட்டர் கறந்ததை வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீடிச்சு கறந்ததாக மாட்டுக்காரங்க தரப்பில் சொல்லியிருந்தாங்க. பண்ணை தோதுவாக இருந்தாலும் வீட்டு தோதுவாக இருந்தாலும் ஒரு சூப்பரான மாடு. இந்த மாட்டுக்கு நம்ம விலை சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா 78,000 ரூபா சொல்கிறோம். நேரில் வந்து பாருங்கள். மாடுகளை பொறுத்தவரையில் உங்களுக்கு பிடிக்கும். நீட்டான முறையில் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி அழகான முறையில் தரலாம். அது மாதிரி ரெண்டாம் நீத்துங்கிறதால ஒரு 10 வருஷ காலங்களுக்கு நம்ம கவலைப்பட வேண்டிய தேவைகள் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. சரியா? கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து கால்சியம் பற்றாக்குறை அந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து கண்டிப்பாக நீங்கள் தாராளமாக நீங்கள் விடுபடலாம். இந்த மாதிரி மாடுகளை எடுக்கும்போது நிறங்களே வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் பிடிச்சமான நிறம், நல்ல கருப்பு வெள்ளையில் ஸ்டார் பேட்ஜோட ஒரு அழகான மாடு. வீடியோஸில் அந்தளவுக்கு உங்களுக்கு மாடுகள் தெரியாது. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மாடுகளை மதிப்பீங்க. காம்பு நீளம் இருக்குது, எல்லாமே இருக்குது. சூப்பரான மாடு. அடுத்து பார்க்கக்கூடிய மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான தலையீத்து மாடு. தலையீத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அம்சமான மாடுன்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட நல்ல ஜெய்ஜாண்டிக்கான உயரம், கிட்டத்தட்ட நல்ல முக அழகு. மாட்டை பொறுத்தவரையில் எல்லாத்துக்கும் பிடிச்சது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாட்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல முக அழகு. முகம் வந்து பார்த்திங்கன்னா அழகான ஒரு வெள்ளையும் கருப்பும், அழகான வெள்ளையும் கருப்பும் சேர்ந்துருக்கும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா கொம்பு வந்து நல்லா வெள்ளடி டைப்பு. பாதி முகம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெள்ளையும் பாதி முகம் வந்து பார்த்திங்கன்னா கருப்பும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இதோட தோற்றம் வந்து பார்த்திங்கன்னா சிவனும் பார்வதியும் ஒன்று சேர்ந்த மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு சைடோட கண் பார்வைகள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கருங்கண்ணில் வரும். இன்னொரு கண் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெள்ளை நிறத்தில் அழகான ரோஸ் கண்ணில் வரும். கண்ணை வந்து பாருங்கள், இந்த மாட்டில் இருக்கக்கூடிய அழகே இந்த கண்ணு தான். நல்லா வெள்ளடி கொம்பு. அந்த கொம்பில் வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் கல் நிறத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிளட் சர்க்குலேஷன் தெரியும். இந்த மாடுகள் வந்து கறவைக்கு வந்து தோக்கவே தோக்காது. நம்ம செலெக்ஷன் பண்ணக்கூடிய ப்ரீடுகள் அனைத்துமே நல்ல குவாலிட்டியாக ஒரு சூப்பரான மாடாக தான் இருக்கும். இருக்கிறத பொறுத்தவரையில் தலையீத்து மாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ அம்சமான மாடு. அதுவும் நீங்கள் காம்பு வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்க, அசந்துருவீங்க. அப்படியே மிஷின் கறவைக்கு ஏற்ற மாதிரி காம்பு. நாலு காம்பு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நீளத்தில் கரெக்டாக காம்போன முனியில் மட்டும் அழகான கருப்பு நிறம் வரும். நாலு காம்புலேயும் வந்து பார்த்திங்கன்னா அழகான முனியில் வந்து பார்த்திங்கன்னா கருப்பாக வரும். சூப்பர் மாடு, ஜெய்ஜாண்டிக்கான மாடு. உடம்பு வந்து பார்த்திங்கன்னா அழகான ஸ்டார் பேட்ஜு. கிட்டத்தட்ட நாலு பல்லு முளைக்குது, நாலு பல்லு முளைக்குது.
மடி செட்டு எல்லாமே ஜம்முன்னு அம்சமாக வரும். செந்தார இழந்துரும். அந்த கண்ணுக்குடி போடக்கூடிய உறுப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா சிவப்பு நிறம் இருக்கும். அந்த மாடுகள் நல்லா கறக்கும்னு நிறைய வீடியோவில் போட்டிருப்பேன். நல்ல ஜம்முன்னு ஒரு சூப்பரான மாடு. சாப்பாடு முறைகளுக்கு எல்லாத்துக்குமே நல்லா வளர்ந்த மாடு. பெண்கள் யார் வேணாலும் பிடிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு அம்சமான மாடுன்னே சொல்லலாம். அது மாதிரி எல்லா விதமான தட்பவெப்பநிலையும் நல்லா தாங்கக்கூடிய ப்ரீடு, நல்ல குவாலிட்டியான ப்ரீடு. கை கால்கள் எல்லாமே ஊக்கமாக இருக்கும். நல்ல ஊக்கம் நிறைஞ்ச மாடு. வெள்ளை நிறம் அப்படியே தூக்கி காட்டும், பல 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 பலன்னு ஸ்டார் மாதிரி நல்ல சூப்பர் குவாலிட்டி மாடு. அதே மாதிரி ஒரு 10 வருஷ காலங்களுக்கு கண்டிப்பான முறையாக இதோட மாற்ற வேண்டிய தேவைகள் கிடையாது. அது மாதிரி தீவனங்கள், அதே மாதிரி தண்ணி பிரச்சனைகளும் இந்த மாட்டில் இல்லை. பெண்கள் வளர்ப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா 100க்கு 100% இதை வந்து கேரண்டி வாரண்டியாக சொல்லலாம். இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா உண்மையாக சொல்ல போனால் கொஞ்சம் அபூர்வமான நல்ல கலர்னு சொல்லலாம். யாருக்கும் பிடிச்ச நிறம். கூட ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வீடியோலேயே அழகாக பார்க்கலாம். அவ்வளோ அம்சமான மாடு. நல்லா முகம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கட்டுன்னு இருக்கும். அவ்வளோ அழகான மாடு. இந்த அழகான ஜெய்ஜாண்டிக்கான மாட்டுக்கு நம்ம கோர் பண்ணக்கூடிய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 82,000 ரூபா சொல்கிறோம். 78,000 ரூபா ஆட்கள் வந்து கேட்டிருக்காங்க. அந்த கேள்விகளை அனுசரித்து முன்ன பின்ன வந்தால் நம்ம மாடுகள் பண்ணி கொடுக்கலாம். சரியா? அதே மாதிரி உங்களுக்கு 10 வருஷ காலங்களுக்கு நம்ம வந்து கையில் வச்சுக்கிடணுன்னா இந்த மாடை வந்து நம்ம ட்ரை பண்ணலாம். மாட்டை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட தலையத்தில் உங்களுக்கு ஒரு 15 லிட்டருக்கு மேலே ஒரு 17-18 லிட்டரு ஷுவராக கறக்கும். மாட்டை பொறுத்தவரையில் நல்ல பேட்ஜ் உள்ள மாடு, எல்லா விதமான கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு. அதே மாதிரி அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜெர்சி மாடு நிறைய பேருக்கு தேவைகள் இருக்கும். ஜெர்சி மாடோட தேவைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலோட திக்னஸை வந்து கூட்டுறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜெர்சி மாடை விரும்புவோம். ஜெர்சி மாடோட பாலோட திக்னஸ் அளவு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அளவுக்கு அதிகமாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு பண்ணையாளர்களாக இருந்தாலும் சரி, ஒரு வீட்டு தேவையாக இருந்தாலும் சரி, நம்மளோட பால்களோட கிட்டத்தட்ட தன்மையை, கிட்டத்தட்ட அதோட கொழுப்புத்தன்மையை அதிகரிக்கிறதுக்காக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சி மாடுகள். கிட்டத்தட்ட ஒரு பண்ணை ரன் பண்ணணும்னு இருந்ததுன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 ஹெச்எஃப் மாட்டுக்கு ஒரு ஜெர்சி மாடு, இல்லை ஒரு 5 ஹெச்எஃப் மாடுக்கு குறைஞ்சது 1ஓ 2ஓ ஜெர்சி மாடுகளை வச்சுருக்கும் போது தான் பாலோட அளவுகள் வந்து பார்த்திங்கன்னா ஈவன் ஆகும் கிட்டத்தட்ட. ஆனால் ஜெர்சி மாடுலேயும் ஹெச்எஃப் மாடுலேயும் இருக்கக்கூடிய ஒரு தனித்தனி லாபங்கள் நஷ்டங்கள் என்னென்னா, ஹெச்எஃப் மாடுகள் நீடிச்சு கறக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். அதோட பால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொசைட்டியில் ஊற்றும் போது ரேட் வந்து கம்மியாக கிடைக்கும். பட் ஜெர்சி மாடுகளை வந்து பார்த்திங்கன்னா சொசைட்டியில் பாலை ஊற்றும் போது வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு அதிகமாக கிடைக்கும். ஆனால் நீடிச்சு கறக்கக்கூடிய தன்மைகள் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஹெச்எஃப் மாடுகள் ஒரு 15 மாதம் 16 மாதம் கறந்துச்சின்னு இருந்ததுன்னா ஜெர்சி மாடுகள் 13 12 மாதம் கறக்கும். அதை வந்து பார்த்திங்கன்னா அதோட பாலோட அளவுகள் விகிதம் தான் கொஞ்சம் மாறுபடும். பாலோட கொழுப்பு தன்மையை பொறுத்தவரையில் ஜெர்சி மாடுகளை விரும்புகிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. கிட்டத்தட்ட 2 ஈத்து மாடு, அழகான மாடு, செவல நிறத்தில் ஒரு பார்க்குறதுக்கு ஒரு
மாடு. கிட்டத்தட்ட கிளிக்கொம்புன்னு சொல்லுவாங்க. எங்கள் ஏரியாவில் சொல்கிறவங்க வந்து இதை கிளிக்கொம்பு.
சொல்லுவாங்க. இந்த கொம்பு வந்தாலே பால் கறக்குங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆளுகளுக்கு தெரியும். கிட்டத்தட்ட மதுரை, புதுக்கோட்டை இந்த லைன்லலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கொம்பை பார்த்தா விட மாட்டாங்க. நான் நிறையா மாடுகள் அந்த சைடு கொடுத்துருக்குறேன். அவங்களுக்கு வந்து இப்படி மாடுகள் ரொம்ப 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 பிடிக்கும். கிட்டத்தட்ட நம்ம ஏரியாக்காரங்களும் இந்த மாடுகளை வாங்க தான் செய்வாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா முகம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா குட்டையாக, உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிட்டத்தட்ட ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சி மாடுகளுக்கு எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஷார்ட்டாக தான் இருக்கும். ஆனால் பைத்தோரணை வந்து பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இந்த மாடை பொறுத்தவரையில் ஒரு 12 நாள்லேருந்து 10 நாள் தாராளமாக பிடிக்கும். கிட்டத்தட்ட நம்ம யாருக்கு வேணாலும் சொல்லி கொடுக்குற டேட்டுகள் வந்து பார்த்திங்கன்னா 7 நாள். ஏன்னா அவங்களுக்கு வந்து ட்ராவல் பண்ணி போகிறதால கொஞ்சம் முன்ன கட்டி கண்ணு போடும். பைகள் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி வந்து காட்டுங்க. இந்த பைகள் வந்து பாருங்கள், பை வந்து நல்ல சுருக்கு ஜம்முன்னு இருக்கும். நாங்கள் வந்து மாடு பார்த்து வாங்குறது வந்து இந்த செந்தார இளந்தரம் சொல்லுவோம். கண்ணு கூடி போடக்கூடிய உறுப்பு வந்து நாங்கள் செந்தாரன்னு சொல்லுவோம். அந்த உறுப்பு வந்து செவலை நேரம் வந்துச்சுன்னு இருந்துச்சுன்னா கிட்டத்தட்ட மாடுகள் பால் நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த செவலை வந்து பார்த்திங்கன்னா வால் வரைக்கும் வந்து சேரும். இந்த வால்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த செந்தார கலர்லேயே உங்களுக்கு வால்கள் வரும். கொம்புலேயும் அந்த கலர் வரும். அதே மாதிரி மடியிலையும் பாருங்கள், அதே கலர் வரும். அதே மாதிரி லயன் மாதிரி வரும் உங்களுக்கு. மடியில் பாருங்கள், இந்த செந்தார லயன் மாதிரி வரும். காம்புகள் 4 காம்பும் இடைவெளிகள் அவ்வளோ அம்சமாக இருக்குது. குணங்களுக்கு நம்ம வந்து குறையே சொல்ல முடியாது. யார் பார்த்தாலும் இந்த மாடுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 15 லிட்டர் பாலுக்கு தாராளமாக மதிப்பாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4 காம்புகளுக்கான கேரண்டி நம்மகிட்ட இருக்குது. தீவனம் தண்ணி முறைகளுக்கு எல்லாத்துக்கும் மாடை பொறுத்தவரையில் அவ்வளோ பக்காவாக இருக்கும். இந்த மாதிரி நட உடைய பாருங்கள், நட உடைய காட்டுறேன். மாட்டை பொறுத்தவரையில் அவ்வளோ ஒரு அம்சமாக இருக்கும். கிட்டத்தட்ட நடந்து காட்டுறேன். ஜெர்சி மாடு உங்களுக்கு தேவைன்னா உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிவிட்டு நல்லா வரலாம். கிட்டத்தட்ட இந்த மாதிரியான மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா நாகர்கோவில், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி லைன்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமாக போயிட்டுருக்கு. நாகர்கோயிலில் வீட்டு தேவைக்கு மாடு கொடுக்குறவ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடுகளை தாராளமாக விரும்பி எடுப்பாங்க. நல்ல பால் திறன் சூப்பராக இருக்கும் அந்த மாடுகளை பொறுத்தவரையில். ஒரு பெண்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் வளர்க்குறதுக்கு வைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடு நல்லாவே இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா காட்டு மேய்ச்சலுக்காக இருந்தாலும் அவங்க மேய்ச்சல் முறையில் வளர்க்கலாம். நம்ம மாட்டுக்கு வெயிலுக்கான கேரண்டி, ஃபுல் கேரண்டி நம்மள்ட்ட இருக்குது. அதனால் நம்ம பயப்பட வேண்டிய தேவைகள் இல்லை. காம்புகளுக்கும் நம்ம பயப்பட வேண்டிய தேவையில்லை. இந்த மாடுகளோட காம்புகள் எதுவுமே ஹார்டாக இருக்குது இல்லை. நல்லா காம்புகள் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா செனையிலே நம்ம கறந்து பார்த்து செக்கப் பண்ணிட்டோம். அதனால் காம்புகளுக்கு எதுக்குமே நம்ம பயப்பட வேண்டிய தேவைகள் கிடையவே கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு பண்ணை தோதுவான ஆள்களுக்கு வந்து இந்த மாடுகளை விரும்பலாம். ஒரு வீட்டு தேவைக்காக இருந்தாலும் இந்த மாடுகளை விரும்பலாம். இந்த மாட்டுக்கான நம்ம ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 65,000 ரூபா சொல்கிறோம். நேரில் வந்து பாருங்கள். ஒரு வீட்டு தேவைகளுக்கு இந்த மாடுகளை நீங்கள் பயன்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா பயன்படுத்திக்கலாம். சரியா? அடுத்த மாடுகளை உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு காட்டுறேன். ஜெர்சி மாடு வேணும்னா இந்த மாடுகளை நீங்கள் தாராளமாக விரும்பி தாராளமாக அந்த மாடுகளை எடுத்துக்கிடலாம். நல்ல தங்க நிறம். மாட்டை பொறுத்தவரை நிறம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல தங்க நிறம். சரியா? பார்க்கக்கூடிய மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பண்ணை தேவையாளருக்கு நீடிச்சு கறக்கக்கூடிய ஒரு மாடு. கிட்டத்தட்ட மூணாயிரத்து மாடு. மாட்டை பொறுத்தவரை நல்லா நீடிச்சு கறக்கக்கூடிய தன்மைகள் நல்லா இருக்கக்கூடிய மாடு. இந்த நேரங்களில் எதுக்காக கொஞ்சம் சின்ன மாடுகள் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய மாடுகளாக நிரத்தி போட்டிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மழைக்காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து பார்த்திங்கன்னா சின்ன மாடு தான் வேணும்னு விரும்பி வருவாங்க. நிறைய பேர் பெரிய மாட்டுக்காக விரும்பி வருவாங்க. மழை காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க கெட்டுத்தரில் எத்தனை மாடுகள் கெட்ட முடியும் அப்படிங்கிறத கணக்கு போடுவாங்க. பெரிய மாடுன்னா இடத்தோட அளவை வந்து பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிடும். இடம் கூடுதல் இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா பெரிய மாட்டுக்கு இறங்குவாங்க. இடம் கம்மியாக இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா சின்ன மாட்டுக்கு இறங்குவாங்க. அதை பொறுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மழை காலங்களில் நம்ம மாடுகள் இது பண்ணியிருக்கோம். நம்மகிட்ட இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாடுகள் இருக்குது. அந்த மாடுகளை நம்ம வீடியோ போட்டோம்னா விலைகளை சொல்லாமல் போட வேண்டி இருக்கும். அப்போ கஸ்டமர்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வந்து வருத்தப்படுற ரகம் விதமாக ஆயிரும். ஏன்னா எல்லா மாடுகளும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 நாள் டயத்தில் இருக்குது. கிட்டத்தட்ட இந்த 20 நாள் டயம் வாங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா மடி வந்து பார்த்திங்கன்னா அளவு வந்து கம்மியாக இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம விலை சொல்லி போட முடியாது. அதே மாதிரி லென்த்தான வீடியோ போட்டால் யாரும் பார்க்குற நிலமையில இல்லை. கண்டினியூவாக 3 நாளைக்கு ஒரு டைம் ஒரு 5-5 மாடுகளை நம்ம வீடியோ போடலாம்னு நினச்சிருக்கோம். அதை கண்டிப்பாக நம்ம கண்டிப்பாக போடுவோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்குட்டி வீடியோ வந்து இருக்குது. அந்த வீடியோ வந்து உங்களுக்கு இதில் எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு தனி வீடியோவாக போடுறேன். அல்ல இது கூட சேர்ந்து போடுற விதமாக பார்க்குறேன். ஏன்னா கிட்டத்தட்ட இந்த வீடியோ 20 நிமிஷத்துக்கு மேலே ஓடி இருக்கும்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். ஸோ அதனால் இப்போ அடுத்து பார்க்கக்கூடிய மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பண்ணை தோதுவாளருக்கு ஒரு சூப்பரான மாடு. ஒரு கருப்பு வெள்ளை நிறத்தில் நல்லா ஸ்டார் நிறத்தில் ஒரு சூப்பரான மாடு. மாட்டில் சிறப்பு அம்சமாக நல்லா காம்பு அம்சத்தை சிறப்பு அம்சமாக சொல்லலாம். காம்புகள் 4 காம்புக்கான இடைவெளிகள் அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. 4 காலும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தூண் மாதிரி ஜம்முன்னு கால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். மாடுகளை பொறுத்தவரையில் இந்த மாடுகள்லாம் கால்சியம் பற்றாக்குறை அந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அவங்க கழனி தண்ணி வச்சு தான் மாடுகளை வளர்த்தாங்க. பெரிய அளவுக்கு புண்ணாக்குகள்லாம் போட்டு வளர்க்கலை. நம்ம பெரிய லெவலில் புண்ணாக்குகள் எல்லாம் போட்டு வளர்க்கும் போது மாட்டை பொறுத்தவரையில் கறவை திறன் நல்லா அளவுக்கு அதிகமாக இருக்கும். கண்டு போடுறதுக்கு இன்னும் குறைஞ்சது ஒரு 12 நாள் டைம் இருக்குது. கிட்டத்தட்ட அவகிட்ட 18 லிட்டர் வரைக்கும் பால் கறந்துருக்கு கேரண்டியாக சொன்னாப்புல. ஆனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா 15 லிட்டரு கறந்தாலும் அந்த மாடுகளுக்கு லாபம் தான். மாட்டை பொறுத்தவரையில் அவர் 20 லிட்டர் இந்த மாடு வந்து ஸ்டார்டிங்கில் கறந்ததாக சொல்லியிருந்தாப்புல போன ஈத்தில். ஏன்னா அந்த பையை பார்க்கும்போது தான் நமக்கே இவ்வளோ கறந்துருக்குங்கக்கூடிய நம்பிக்கைகள் இருக்குது. பட் உங்களுக்கு இந்த மாட்டில் இவ்வளோ கறக்கும்னு நினச்சி நம்பிக்கை இருந்தால் இந்த மாடுகளை எடுத்துகிட்டு போங்க. மாட்டை பொறுத்தவரையில் நீடிச்சு கறக்கக்கூடிய தன்மைகள் தாராளமாக இருக்கும். அதே மாதிரி நடவுடை எல்லாத்தையும் பாருங்கள். தோல் எல்லாமே நல்லா நைஸ் தோலாக இருக்கும். ஒரு வீடியோ கூட நான் போட்டிருப்பேன். கிட்டத்தட்ட நைஸ் தோல் மாடுகள் நல்லா கறக்கணும். அது மாதிரி நல்லா நைஸ் தோலாக இருக்கும். நட வேகங்கள் எல்லாமே சூப்பர் வேகமாக இருக்கும். நல்லா அதை மாதிரி மாடுகளை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட இதை மாதிரி மாடுகள் வெளி ஏரியாவுக்கு போனால் 90,000 ரூபா 1 லட்ச ரூபா அந்த மாதிரி விலைலாம் சொல்லுவாங்க. நம்ம அந்த மாதிரிலாம் விலையே சொல்கிறது கிடையாது. மாட்டை பொறுத்தவரையில் 72,000 ரூபா விலை சொல்கிறோம். 67,000 ரூபா வர மாடுகள் கேள்வியில் இருக்குது. முன்ன பின்ன வந்தால் நம்ம கொடுத்துடலாம் கிட்டத்தட்ட. ஏன்னா எதுக்காக விலைகள் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இதுதான் விலை ஃபிக்ஸ்டாக சொல்கிறது கிடையாதுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம பண்ணைக்கு வந்து பார்த்திங்கன்னா புரோக்கர்ஸ் எல்லாருமே கண்டிப்பாக வருவாங்க.
வார யாரையுமே நாங்கள் போங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா கேரளாவுக்கு மாடுகள் ஏற்றி போகுது. தமிழ்நாட்டிலையும் ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா மாடு பார்க்க வரவங்க எல்லாருமே கிட்டத்தட்ட பண்ணைக்கு வரதா இருந்தால், வாங்குறதா இருந்தாலும் சரி, யாரை வாங்குறதா இருந்தாலும் சரி, பால்காரங்க போன்ற ஆட்களை தான் கூட்டிகிட்டு வருவாங்க.
அவங்கள நம்புகிற அளவுக்கு நம்மளை நம்ப மாட்டாங்க. ஸோ அவங்க வந்து கமிஷன் இல்லாமல்
இருந்து 3000 வரை மாடுகளுக்கு கமிஷன் இல்லாமல் நம்ம கொடுக்கறது இல்லை. அப்படி தான் இருந்துக்கிட்டு இருக்குது. உங்களுக்கு மாடுகள் வேணும்னா நேரில் வாங்க. நேருக்கு வந்தீங்கன்னு இருந்து
கமிஷன் இல்லாமல் பண்ணி கொடுக்கலாம். சரியா? அப்போ நேரில் வரதால தான் இந்த மாடுகளோட விலையை வந்து நம்ம 72,000
சொல்ல வேண்டி இருக்குது. நேரில் வரவங்களுக்கு முன்ன பின்ன பண்ணி கண்டிப்பான முறையில் பண்ணி தரலாம். உங்கள் பண்ணைகளுக்கு சூப்பரான மாடு தான். இன்னும் ஒரு 12 நாள்லேருந்து 15 நாள் டைம் இருக்குது. அப்போ எந்த அளவுக்கு ஜெய்ஜாண்டிக்கான பை வைக்குங்கிறத நீங்கள் பார்த்தீங்கனாலே கண்டிப்பாக தெரியும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு பை செட்டுகளை கண்டிப்பாக கொண்டு வரோம். பால் நரம்பு கொடியாட்டங்கள் இருக்குது, காம்பு விளக்கங்கள் இருக்குது, மாடுகள் உயரங்கள் இருக்குது. பின்குறுக்கு ஒரு 10 வருஷ காலங்களுக்கு நம்ம பயப்பட
தேவைகள் கண்டிப்பாக கிடையாது. அதே மாதிரி
எல்லா விதமான காட்டு மேய்ச்சலுக்கும் மாடுகளை பொறுத்தவரையில் தாங்கும். மாடுகளுக்கு நீங்கள் எந்த ஒரு பயமும் பயப்பட வேண்டிய தேவைகள் இல்லை. பண்ணையாளருக்காக இருந்தாலும் சரி, யாருக்காக இருந்தாலும் சரி, இந்த மாடுகளை நீங்கள் தாராளமாக விரும்பி எடுத்துகிட்டு போகலாம். விலைகளை பொறுத்தவரையில் நம்ம சொல்கிறத பொறுத்து கணக்கு வராது. முன்ன பின்ன கண்டிப்பாக பண்ணி
அரேஞ்ச் பண்ணி தரலாம்.
மாடு வந்து ஒரு ஜெய்ஜாண்டிக்கான மாடு. ரெண்டு வேளைக்கு சேர்த்து 25 27 லிட்டர் வரை கறந்ததாக மாட்டுக்காரங்க சொல்லியிருந்தாங்க. அந்த அளவுக்கு ஒரு பெரிய மாடு. மாடா மாடா இல்லைன்னா ஒரு சின்ன யானையா அப்படிங்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு மாடுன்னு சொல்லலாம். மாட்டை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட ஜெர்சியில் இந்த அளவுக்கு ஹைட் அண்ட் வெயிட்டில் கண்டிப்பாக ஒரு மாடு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரேர் தான். நல்ல பெரிய மாடு, ஜெய்ஜாண்டிக்கான மாடு, சேட்டை பிடிச்ச பையன் சொல்லலாம். ஆனால் சாப்பாடுகளுக்கு தான் நிற்கும். எதுக்குன்னா அந்த பக்கம் தண்ணி இருக்குது. அந்த தண்ணியை குடிக்கிறதுக்காக தான் இந்த சேட்டை பண்ணிகிட்டு இருக்குது. ஏன்னா தண்ணி வச்சு வயிறு முட்டை வச்சு காட்டணுக்கூடிய அவசியம் கிடையாது. கிட்டத்தட்ட என்னோட நெஞ்சு உயரத்துக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு அழகான ஜெர்சி மாடு. இந்த மாடை எதுக்காக காட்டலாம்னு ஒரு 15 நாள் டைம் இருக்குது ஈன்றதுக்கு. இன்றைக்கி காட்டினோம்னா மாடை பொறுத்தவரை கண்ணு விழுந்துரும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம கறவையை அதை வந்து சொன்னோம்னா நம்ப முடியாத அளவுக்கு கறந்த மாடு. ரெண்டு வேளைக்கு 25 லிட்டருக்கு மேலே கறந்த மாடு. சரியான அம்சமான பைசெட்டில் உள்ள மாடு. இன்னும் ஒரு 12 15 நாள் இருக்குது. அடுத்த வீடியோவில் இந்த மாடை உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன். இப்போ சும்மா நடத்தி மட்டும் உங்களுக்கு பார்வைக்காக காட்டுறேன். இது இந்த மாடோட விலையை நீங்கள் கண்டிப்பாக கேட்டு இப்போ கால் பண்ண வேண்டாம். ஒரு 15 நாளைக்கு பிறகு இதோட விலைகளை சொல்லி கண்டிப்பாக கால் பண்ணுறேன். மாட்டை பொறுத்தவரையில் ஒரு பெரிய மாடுகள் இருக்குங்கிறத நீங்கள் பார்த்துக்கிறதுக்காக ஒரு சின்ன வீடியோ தான் இது. இது வந்து பெரிய மாடுகள் நம்மகிட்ட இருக்குது, நிறைய மாடுகள் பெரிய மாடுகள் தான் இருக்குங்கிறதுக்காக காட்டக்கூடியதுக்கான ஒரு மிகச்சிறந்த வீடியோ. ரெண்டாவது ஸ்கோப்பில் போடுங்க.
மாட்டை பொறுத்தவரையில் நாலு காம்புக்கான இடைவெளிகள் ஜம்முன்னு இருக்கும். ஒரு ஆள் ஹைட்டு வரும். மாடை பொறுத்தவரையில் நல்ல ஒரு ஊக்கமான மாடு. சாப்பாடுகளுக்கும் கேரண்டி கொடுக்கலாம். இவ்வளோ பெரிய மாட்டுக்கும் உங்களுக்கு வெயிலுக்கும் கேரண்டி கொடுக்கலாம். வெயில் எல்லாத்துக்கும் வந்து ஃபஸ்ட் கிளாஸாக கேரண்டி கொடுக்குறேன். மாடு நல்லா தங்க நிறத்தோட நல்லா ஒட்டு உயரமான மாடு. கிட்டத்தட்ட உங்களுக்கு ஜெர்சி மாடுகள் 20 லிட்டருக்கு மேலே கறக்கிறது கண்டிப்பான முறையில் கிடைக்கிறது ரேர் தான். ஆனால் நம்மள்ட்ட இவ்வளோ பெரிய மாடு, ஜெய்ஜாண்டிக்கான மாடு இருக்குது. அதுவும் ஒரு ஆள் ஹைட்டுக்கு மேலே வரும். மாட்டை பொறுத்தவரையில் சாப்பாடு முறைகளுக்கு நீங்கள் கழனி தண்ணி ஆனாலும் குடிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல சத்தான ஃபீடு கொடுத்தீங்கனாலும் என்ன ஃபீடு கொடுத்தாலும் சாப்பிட்ற அளவுக்கு ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஆரோக்கியமான மாடு. எந்த விதமான ஒரு குறைபாடும் இந்த மாட்டில், கால்சியம் குறைபாடு அந்த மாதிரி எந்த ஒரு குறைபாடும் கண்டிப்பாக வராது. ஏன்னா மேய்ச்சலில் மேய்ஞ்ச வீடியோ என்கிட்ட இருக்குது. கண்டிப்பான முறையில் அந்த வீடியோ எல்லாமே உங்களுக்கு காட்டி, இந்த மாடுகள் வெயிலில் மேய்ஞ்சதுக்கான அடையாளத்தை எல்லாத்தையும் காட்டி இது பண்ணலாம். சரியான லென்த்து வரும். அந்த மாடை நடத்தி பிடிக்கக்கூடிய ஆள் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5.75 அடி வருவார். அவருக்கு எவ்வளோ அளவுக்கு நீள மாடு இருக்குன்னு பாருங்கள். உயரமும் அந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப குட்டையான ஆளை வச்சு நம்ம வந்து வீடியோ எடுத்து காட்டலை. நல்ல ஹைட்டான ஆட்களை வச்சு தான் வீடியோ எடுத்து காட்டுறோம். அந்த ஹைட்டை பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. மாட்டை பொறுத்தவரையில் நல்ல தன்மையான மாடு. அதே மாதிரி எல்லா விதமான கிளைமேட்டுக்கும் பயப்பட வேண்டாம். பண்ணை தோதுவான ஆளாக இருந்தாலும் சரி தான், வீட்டு தோதுவாக இருந்தாலும் ஒரு சூப்பரான மாடுன்னே சொல்லலாம். ஆமாம், பாருங்கள் மாடு எவ்வளோ ஸ்பீடாக இருக்குன்னு பாருங்கள். இதை பொறுத்தவரையிலே உங்களுக்கு மாட்டில் ஏதாச்சும் பிரச்சனை வருமா வராதாங்கிறத நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். நாலு காம்பும் ஈவனான இடைவெளி.